Welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம் புது வீடை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் வல்லன் குமாரன் விளை. இந்த வல்லன் குமாரன் விலைக்கு நம்ம நாகர்கோவில் பஸ் ரோட் பார்த்தோம்னா நாகர்கோவில் செட்டிக்குளம் பீச் ரோடு வல்லன் குமாரன் விளை. இந்த வல்லன் குமாரன் விளை வந்து நமக்கு மறவன் குடியிருப்பு, என்ஜிஓ காலனி, பீச் ரோடு, சரக்கல் விளை, இந்த நாலு இடத்துக்கு மத்தியில் தான் இந்த வல்லன் குமார விளை இருக்குது. இந்த வல்லன் குமார விளை தான் நம்ம அந்த வீடை சேல் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பார்க்குறது தான் அந்த சேல் கொண்டு வந்திருக்கோம் புத்தம்புது வீடு. இந்த வீடு மொத்தம் ரெண்டு சென்ட் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பதினேழு அடி பாத வசதி இருக்குது. இந்த வீடு கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட தரைதளத்தில் ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் வச்சு தரைதளம் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட முதல் மாடியில் ரெண்டு பெட்ரூம் பால் பால்கனி வச்சு முதல் மாடி அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட மர வேலைகள் எல்லாமே தேக்கு, கதவு நிலை எல்லாமே தேக்கில் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே எம்டிஎஃப் ஷீட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு அப்ரூவல் வீடு. இந்த வீட்டுக்கு லோன் சுலபமாக கிடைக்கும். இந்த வல்லன் குமாரன் விலையில் ஏரியாவில் ஒரு புது வீடு வாங்க நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வீடை வாங்கலாம். இந்த வீடு வேணால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு இன்றைக்கி நமக்கு வந்து அறுபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். விலை வந்து நமக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த வீடு வேணால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.